அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மக்களவை தேர்தல் தேதி நாளை பிற்பகல் 3 மணிக்கு அறிவிக்கப்படும் என்று தற்போது தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. ஏப்ரல் மே மாதங்களில் மக்களவை தேர்தல் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படும் சூழலில் அதற்கான அறிவிப்பு நாளை பிற்பகல் 3 மணிக்கு வெளியாகும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, முழுமையான விவரங்கள்.
மக்களவை தேர்தலுக்கான தேர்தல் அட்டவணை தேதிகளானது நாளை பிற்பகல் 3 மணிக்கு தேர்தல் ஆணையத்தால் வெளியிட உள்ளது. தற்பொழுது காலை 11 மணி முதல் சுமார் 40 நிமிடங்கள் நடைபெற்ற தேர்தல் ஆணையர்களுடைய ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு இந்த ஒரு அறிவிப்பை தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கிறது. மக்களவை தேர்தலுக்கான ஒரு அதிகாரப்பூர்வ தேதிகள் எத்தனை கட்டங்களாக அந்த தேர்தலானது நடைபெறுகிறது, என்று வரை நடைபெறுகிறது, தேர்தலுடைய வாக்கு எண்ணிக்கை எப்பொழுது நடைபெற உள்ளது என்பது தொடர்பான விவரங்களை நாளை அதிகாரப்பூர்வமாக பிற்பகல் 3 மணிக்கு நடைபெற உள்ள செய்தியாளர் சந்திப்பில் வெளியிடப்படும் என்ற ஒரு அறிவிப்பை தற்பொழுது தேர்தல் ஆணையமானது செய்திருக்கிறது. இறுதிக்கட்ட பணிகளுடைய ஆலோசனை கூட்டமானது இன்று நடைபெற்ற நிலையில் அந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு இந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது. அனைத்து நடவடிக்கைகளையும் தேர்தலை எதிர்கொள்வதற்கான தயாரிப்பு பணிகள் தேர்தல் ஆணையமானது முடுக்கிவிடப்பட்டிருக்கும் நிலையில் இந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தற்பொழுது தேர்தல் ஆணையமானது வெளியிட்டிருக்கிறது. 3 ஆணையர்கள் நியமிக்கப்பட்ட பிறகு நடைபெற்ற முதல் புல் கமிஷனுடைய ஆலோசனை கூட்டத்தில் இந்த ஒரு ஆலோசனையானது முடிவு செய்யப்பட்டு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை நாளை பிற்பகல் 3 மணிக்கு மக்களவை தேர்தலுக்கான அந்த அட்டவணையை அதிகாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையம் வெளியிட உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
சுசித்ரா, இந்த தேர்தல் தேதி அறிவிப்பில் என்னென்ன விதிகள் பின்பற்றப்படும்? குறிப்பாக அறிவிப்புக்கும் தேர்தல் நடைபெறும் தேதிக்கும் எத்தனை நாட்கள் இடைவெளி விட வேண்டிய கட்டாயங்கள் இருக்கும், அது போன்ற விவரங்கள்.
மிக முக்கியமாக அறிவிப்பு மற்றும் அதிலிருந்து அந்த தேர்தலுக்கான நடத்தை விதிமுறைகள் அறிமுகமாகும் அந்த செயல்படுத்தப்படும் அமலுக்கு வரும் நாட்களுக்கான ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி இதுதான் இருக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் என்பது விதிமுறைகள் இல்லை. அதன் காரணமாக ஒரு நாளில் கூட அந்த ஒரு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் என்பது அமலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த பொது தேர்தலின் பொழுது மார்ச் 10ஆம் தேதி தேர்தலானது அறிவிக்கப்பட்டு அடுத்த 3 நாட்களில் இருந்து மூன்றாவது நாள் முதல் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வரும் என்ற ஒரு அறிவிப்பை தேர்தல் ஆணையமானது விதித்திருந்தது. அதன் அடிப்படையில் ஓரிரு நாட்கள் அவகாசமானது வழங்கப்பட்டு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் உடனடியாகவே அமல்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும், தேர்தல் நடவடிக்கைகள் முடிந்து வாக்கு எண்ணிக்கை முடிந்து அதன் பிறகு 3 நாட்கள் கழித்துதான் இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிவுக்கு வரும் என்ற ஒரு அதிகாரப்பூர்வ விதிகளும் தேர்தல் ஆணையத்துடைய அந்த சட்ட விதிகள் இருப்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தேர்தல் அறிவிப்பின் பொழுது அந்த நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்த பிறகு எந்த ஒரு திட்டங்களையும் மத்திய அரசுசார் திட்டங்களையும் யாரும் வெளியிடக்கூடாது என்ற ஒரு விதிகளும் முழுமையாக அமலுக்கு வரும். அதனை மீறினால் கடும் நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்ற ஒரு எச்சரிக்கையும் தேர்தல் ஆணையமானது பல்வேறு மாநிலங்களுடைய அந்த ஆலோசனை கூட்டத்திற்கு சென்ற பொழுது அவர்கள் ஆணையர்கள் தெரிவித்திருந்தார்கள். அந்த விதிமுறைகளை முழுமையாக பின்பற்ற வேண்டும் எனவும் அந்த விதிமுறைகளை பின்பற்றுவதை மாநில தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரிகள் முறையாக பார்க்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் அதிகாரிகளுக்கு அவர்கள் பிறப்பித்திருக்கிறார்கள். இந்த நடத்தை விதிமுறைகள் மட்டுமல்லாமல் பாதுகாப்பு பணிகளுக்காக ஈடுபடுத்தப்படும் படை வீரர்கள் மற்றும் பறக்கும் படையினர் உள்ளிட்ட பல்வேறு கட்ட ஆலோசனை கூட்டங்களை கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக தேர்தல் ஆணையமானது நடத்தி வந்தது. டெல்லியிலும் 3 முறை இந்திய தலைமை தேர்தல் ஆணையனுடைய தலைமையில் மாநில தேர்தல் அதிகாரிகளுடைய ஆலோசனை கூட்டம், அது மட்டுமல்லாமல் சூப்பர்வைசர்கள், மேற்பார்வையாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு கட்ட IPS, IAS மற்றும் உள்ளிட்ட இந்த தேர்தல் பணியில் ஈடுபடவிருக்கும் அந்த அதிகாரிகளுடைய ஆலோசனை கூட்டமும் டெல்லியில் உள்ள விக்யான் பவனில் 4 முறை நடந்தது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகுதான் இந்த ஒரு இறுதிக்கட்ட ஃபுல் கமிஷன் மீட்டிங் இன்று காலை 3 ஆணையர்கள் தலைமையில் 3 ஆணையர்களிடம் இடையே வந்து நடந்தது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பிறகான அறிவிப்பாக பொதுவாக நாளை பிற்பகல் 3 மணிக்கு இந்த தேர்தல் தேதிகள் என்பது அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட உள்ளன.
சுசித்ரா, தேர்தல் நடத்தை விதிகள் என்னென்ன?
தேர்தல் நடத்தை விதி, அதாவது தேர்தல் தேதிகள் என்பது அறிவிக்கப்பட்ட பின் அந்த தேர்தலுக்கான நடவடிக்கை விதிகளை நடவடிக்கைகளை மட்டுமே வந்து அரசியல் கட்சிகள் மேற்கொள்ள முடியும். பிரச்சாரம் மேற்கொள்வது, வேட்புமனு தாக்கல் செய்வது, வேட்புமனுக்களை திரும்பப் பெறுவது உள்ளிட்ட பல்வேறு விதிகள், அடிப்படையான விதிகளை தவிர அரசியல் கட்சிகள் மற்றும் அந்த தற்பொழுது ஆளும் கட்சியாக இருக்கும் அரசுகள் சார்பாகவும் எந்த ஒரு திட்டங்களும் இந்த நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்த பிறகு அறிவிக்கப்படக்கூடாது. அரசினுடைய அதிகாரப்பூர்வ திட்டங்கள் அதற்கு முன்னதாகவே முடித்து வைக்கப்பட வேண்டும். நடத்தை விதிமுறைகள் அமலில் வந்த பிறகு எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் நலத்திட்டங்கள் சார்பாக அரசாங்கமானது வெளியிடுவதற்கான ஒரு தடையானது அமலுக்கு வந்துவிடும். அது மட்டுமல்லாமல் அரசியல் கட்சிகள் மற்றும் அரசியல் கட்சியுடைய தலைவர்கள் பிரச்சாரங்களில் ஈடுபடும் பொழுது எந்தெந்த மாதிரியான பிரச்சாரங்களை அவர்கள் முன்வைக்க வேண்டும் என்ற ஒரு விதிமுறைகளும் இந்த நடத்தை விதிமுறைகள் கீழ் அமலுக்கு வருவது குறிப்பிடத்தக்கது. நேரடியாக ஒருவரை குறிப்பிட்டு தாக்குவது என்பது சட்டவிரோதம் என்ற ஒரு அடிப்படையான விதி என்பதும் இந்த மாரல் கோட் ஆஃப் கான்டாக்ட் என்ற ஒரு NCC-யினுடைய கீழ் வருகிறது. அது மட்டுமல்லாமல் இழிவான பேச்சுக்கள் மற்றும் குழந்தைகளை இந்த தேர்தலில் வந்து ஈடுபடுத்துவது உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகள் இந்த முறை மக்களவை தேர்தலுக்கு புதியதாக தேர்தல் ஆணையமானது கொண்டு வந்துள்ளது. குழந்தைகளை முற்றிலுமாக பிரச்சாரத்திலிருந்து தடை செய்து இந்த முறை தேர்தல் நடத்தை விதிமுறைகளில் அதாவது தேர்தல் ஆணையமானது புதிய விதிமுறைகளை கொண்டு வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தேர்தலினுடைய வாக்களிக்கும் அந்த உச்சபட்ச வயது என்பதை 80 வயதாக தற்பொழுது உச்சநீதிமன்றமானது தளர்த்தி இருக்கிறது. கடந்த ஆண்டு வரை 85 வயதாக இருந்த அந்த உச்சபட்ச வயது தற்பொழுது 80 வயதாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது போன்ற பல்வேறு விதிகளை கண்காணிப்பதற்காக கூடுதல் அதிகாரிகளும் இந்த முறை மக்களவை தேர்தலுக்காக நியமிக்கப்பட்டுள்ளார்கள் என்ற ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் தேர்தல் ஆணையமானது செய்திருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுசித்ரா.